என்னுடைய பேர் முருகசாமிங்க. நான் கொங்கு மண்டல விவசாயிகள் நலச்சங்க தலைவராக இருக்கிறேன். கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் ஒற்றபாளையம் கிராமம் ஆய்க்குண்டன் புதூர்னு எங்களுடைய ஊர்.
சொல்லிட்டு பின்னாடி பின்னாடி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக நெடுஞ்சாலைத்துறை வந்து எங்களை விவசாயிகளை விவசாயி நாங்கள் நிம்மதியாக பார்க்கறக்கெல்லாம் பண்ணுறக்கெல்லாம் எங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. என்னதான் விவரமாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாலும் கூட அவ ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்லையே என்னன்னு தெரியல. அதனால் இப்போ நாங்கள் வந்து இதையவே ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து சொன்னது இப்போ சிறப்பு டிஆர்ஓ வந்து புரிஞ்சுட்டாங்க. நானே வந்து நேராக பார்க்குறேன், நீங்கள் விவசாயிகளும் வாங்க, ஹைவேஸ் ஆஃபீஸரும் கூப்பிட்டு வர்றோம், நேராக வந்து பார்க்குறோம்னு இப்போ சொல்லியிருக்குது.
பரவாயில்ல.
அந்த மாதிரி ஒரு விவரம் தெரிஞ்ச அதிகாரிக்கு இருந்து மேலிடத்துக்கு எடுத்து சொன்னால் இது தேவையில்லாத ரோடுங்கிறது அப்போ தான் அரசாங்கத்துக்கு புரிய வரும். ஆனால் நிறைய விவசாய ஆஃபீஸர்ஸ் வந்து சொல்கிறது இல்லை. அதைய அதிகாரிகள் வந்து விவரம் தெரியாமல் அவையிலே நடந்துக்கிறாங்க. இந்த ரோடு போடுற ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த பெங்களூர்காரர் வந்து அதுவும் தவறாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ரோடு எந்த இடத்துல பார்த்தாலும் நூற்றி இருபது அடி நூற்றி முப்பது அடி அகலம் இருக்குது. அந்த ரோட்டையவே விரிவாக்கம் பண்ணுறது தொட்டு போட்டு தேவைப்படுற இடத்துல உயர்மட்ட மேம்பாலம் போடுறது தொட்டு போட்டு எதுக்கு வந்து விவசாய பூமி ஆயிரக்கணக்கான ஏக்கராவை அழிச்சு விவசாய பூமி சேதம் பண்ணி ரோடு போடணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் போராட்டம் பண்ணி சொ தெளிவாக புரிய சொல்லிட்டே தான் இருக்கிறோம். அதை புரிஞ்சுக்காம மீண்டும் மீண்டும் விவசாயிகள் எங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் விவசாயி மீண்டும் எங்கள் விவசாய பூமியை எடுத்து ரோடு போடுறதுக்கு முயற்சி பண்ணா அதே விவசாய பூமியில் அங்கேயே உழுந்து செத்து போக ஒரு அடி நிலம் கூட எடுக்க கூட மாட்டோம். அதுல அத்தனை விவசாயிகளும் உறுதியா இருக்கிறாங்க. ஒரு விவசாயி கேட்டு பாருங்க, உங்களுக்கு பணம் கொடுத்தா நீ பூமி கொடுத்துருவீங்களா? எந்த விவசாயி சொல்றாங்க? இத்தனை பேர் ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, நீ கேட்டு பாருங்க, எந்த விவசாயி நாங்க பணம் கொடுத்தா சரி பூமி கொடுத்தோன்னு சொல்றாங்க பார்க்கல. இங்க வந்திருக்கிறவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க. எத்தனை விலை கொடுத்தாலும் பூமி கண்டிப்பா ரோடு போட கூட மாட்டோம். ஏன்னா மாற்று வழி வேற வழியே இல்லை. இதைத்தான் எடுத்தாகணுங்கிற பட்சத்தில் நீங்க வந்து பூமி எடுங்க. உங்களுக்கு ரோடு போடுறதுக்கு இருக்கிற ரோடு போடுறதுக்கு விரிவாக்கம் பண்றதுக்கு இடம் இருக்கிற போது நீங்க இங்க எதுக்கு வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. நிச்சயமா ரோடு போடுறதுக்கு நாங்கள் விடவே மாட்டோங்கிறதுல உறுதியா இருக்கிறோம்.
அதிகாரி என்ன சொன்னாங்க இன்னைக்கு?
அதிகாரி வந்து இப்போ மேடம் வந்து இப்போ டிஆர்ஓ மேடம் வந்து நானே அங்கே வர்றேன், வந்து அன்னூர் பகுதியில் எல்லா பக்கமே நான் போய் பார்க்கல, விவசாயி நீங்களும் கூட வா, நாங்கள் அதை வேற இது வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். நீ தனியாக ஐவேஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு அளவு ஏதோன்னு சொல்லிடுவாங்க, தாட்டி விட்டுருவாங்க. எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் டேப் பிடிச்சி அளந்து காட்டுறோம் எந்த இடத்துல வேணாலுமே. இந்த இடம் ஒரு நூற்றி இருபது அடி இருக்குது, இங்கே ரோடு போட முடியாதுன்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன முடி கண்டிப்பாக விவசாயிகள் இல்லாமல் நாங்கள் அங்கே போக மாட்டோம், நீங்களும் வாங்க, ஹைவேஸ் அதிகாரிகளும் வரட்டு, எல்லாரும் பார்த்து அந்த விவசாய பூமி எடுக்காத அளவுக்கு ஒரு நல்ல முடிவாக பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க.